அனைவருக்கும் Nila Academy அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் நாலாவது பல்லுயிர் பாதுகாப்பு தளம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டின் பல்லுயிர் பாதுகாப்பு பயணத்தில் மற்றும் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டின் நான்காவது உயிரியல் பாரம்பரிய தலமாக ஈரோடு மாவட்டம் நாகமலை குன்று அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி பார்ப்போம். அதாவது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்கிறாங்க, பிஹெச்எஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. எந்த சட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பல்லுயிர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு பிரிவு முப்பத்தி ஏழின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. இதை நிர்வகிக்கும் ஆணையம் எது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பல்லுயிர் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வகிக்குது. இந்த தேசிய பல்லுயிர் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அமைச்சகத்தின் கீழே வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் வனங்கள் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வருது. இதோட முக்கிய நோக்கம் என்னென்னா பல்லுயிர் பாதுகாத்தல், உயிரியல் வளங்களை நிலையான முறையில் பயன்படுத்தல் மற்றும் அதிலிருந்து கிடைக்கும் நன்மைகளை நியாயமான முறையில் பகிர்ந்தளித்தல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட முக்கிய நோக்கமாக இருக்குது. இந்தியா முழுவதும் உள்ள பல்லுயிர் பா பாரம்பரிய தலங்களை வந்து பார்த்தோன்னா இந்த தேசிய பல்லுயிர் ஆணையம் வந்து பார்த்தோன்னா அடையாளம் கண்டு அதை பாதுகாக்க வழிமுறைகளை வந்து பார்த்தோன்னா பண்ணுறாங்க. இதில் இந்தியாவின் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம் வந்து பார்த்தோன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா வந்து பார்த்தோன்னா கர்நாடகா பெங்களூர் பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிருக்கு. அந்த தலம் என்னென்னா நல்லூர் புலித்தோப்பு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. கர்நாடகாவில் இருக்குது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து பார்த்தோன்னா இந்த பல்லுயிர் பாரம்பரிய தலமாக வந்து பார்த்தோன்னா அறிவித்தாங்க. இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா அதிக பல்லுயிர் பாரம்பரிய தலம் கொண்ட மாநிலம் வந்து பார்த்தோன்னா மேற்கு வங்கம் தான். மொத்தம் பத்து பல்லுயிர் பாரம்பரிய தலங்கள் இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நாலாவதாக அமைஞ்சிருக்க பல்லுயிர் பாரம்பரிய தலத்தை பற்றி பார்க்கலாம். இதில் முதல்ல பார்த்தோம்னா அரிட்டாப்பட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. மதுரை மேலூர் பக்கத்தில் இருக்குது. அடுத்து காசம்பட்டி எந்த மாவட்டம்னா திண்டுக்கல் இருக்குது. அடுத்து ஏலத்தூர் ஏரி இப்போ ரீசெண்டாக தான் அறிவிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அது ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. இப்போ நாலாவதாக தமிழக அரசால் நாலாவதாக நாகமலை குன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா ஈரோட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தம் ஈரோட்டில் மட்டுமே வந்து பார்த்தோன்னா இரண்டு பல்லுயிர் பாரம்பரிய தலங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா அரிட்டாப்பட்டி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இது இம்பார்ட்டன்ட்ங்க, எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக கேட்குறதுக்கு வந்து பார்த்தோன்னா வாய்ப்பு இருக்குது. இது வந்து பொறுத்துக்களை வந்து கூட கேட்கலாம், அல்லது பல்லுயிர் பாரம்பரிய தலத்தோட பேர் கொடுத்து அது எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா தனியாக கூட கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும், நல்லா பார்த்துக்கோங்க. அனைவருக்கும் நன்றிகள்.